sani vakra peyarchi அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ இதனால என்னென்ன, யார் யாருக்கு நன்மை, யார் யாரெல்லாம்?
இது திடீர்லாம் நடக்கல. இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்த கட்டம் போகும்.
ம்
ச சந்திரன் மீது சனி வரும்போது எப்பயுமே வந்து ஒரு ஒரு ஓய்வு இல்லாத அல்லது நிதானமான போக்கு, அலைச்சல் திருச்சலாக இருக்கிறது, ஒரு நாலு இடத்துக்கு போகிறது, புதிய வாய்ப்புகளை தேடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்.
ம் ம் ஆனா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஆபத்துன்ற மாதிரி எல்லாம் நியூஸ் பண்ணுவாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, யாருக்கும் ஆபத்துலாம் கிடையாது. அவங்கவுங்க ஜாதகம் நடக்கும். அப்போ சனி வக்ரமானா யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்ற ரூல்ஸ் இல்லை இல்லைங்களா? அது நடந்துகிட்டே இருக்குது.
ம் சரி, இப்போ ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஆன்மா எங்கெங்க எல்லாமோ பயணிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
கருட புராணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்
ஸோ நிஜமாவே இந்த சொர்க்கம் நரகம்லாம் உண்மையா? கருட புராணம் உண்மையா சார்? பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ராஜநாடி கா பார்த்திபன் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, நிறைய பெயர்ச்சிகளாச்சு.
ம் ம் ஓகே
சரி, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கவனமா இருக்கலாம்னு பார்த்தா திடீர்னு sani vakra peyarchi அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே ம்
ஸோ இதனால என்னென்ன, யார் யாருக்கு நன்மை, யார் யாரெல்லாம்?
இது திடீர்லாம் நடக்கல. இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்த கட்டம் போகும்.
ம்
ஒவ்வொரு வருஷமும் சனியிலிருந்து சூரியன் அஞ்சாவது ராசியிலேருந்து ஒன்பதாவது ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த அஞ்சு மாதம் வந்து வக்கரமாக இருக்கும்.
Okay sir.
அது வந்து வருஷம் வருஷம் நட நடக்கிறது.
ம் ம்
எப்பயுமே வக்ரமான சனி தான் இருக்கக்கூடிய ராசிக்கு பன்னெண்டாவது ராசியிலேருந்து செயல்படுவது போல செயல்படுன்றது ஜோதிட ரூல்.
ம்
ஆனால் அது அங்கேயே தான் இருக்கும். ஆனால் செயல்படுறது மட்டும் பன்னெண்டாவது இடத்துல செயல்படும். அப்போ என்னன்னா, இத்தனை நாள் கும்பராசிக்காரங்க நம்மளுக்கு சனி ஏழரை சனி நடந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு அது அப்படியே ஜென்மசனிலேருந்து மாறிடுச்சு. மகர ராசிக்காரங்க விரைச்சனிலேருந்து அது மொத்தத்துக்கு விரைச்சனி, பாதச்சனி, கண்டச்சனிலாம் முடிஞ்சு இப்போ நிம்மதியான நினைப்பாங்க. அதெல்லாம் வந்துருச்சுன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம் ம்
அப்படிலாம் ஒன்றும் குழப்பிக்க தேவையில்லை. வக்ரமான சனி என்பது அது அது அதே இடத்துல தான் இருக்க போது சில ஆக்டிவேஷனை மட்டும் பின்னால் ராசிலேருந்து செயல்படுத்தும்.
ம்
எப்பயுமே வந்து கோச்சார கிரகங்களுக்கு ப பலன்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம சந்திரனை மட்டும் வச்சு பலன் பார்க்கறது அது லாஜிக் இல்லாத ஒரு ரூல். இப்போ சந்திரன் இப்போ வந்து ஒன்றுனா இப்போ சந்திரன் வந்து மனதை குறிக்கிறது, தாயை குறிக்கிறது, ஜாதகருடைய வீடு வாசல் பயணங்களை குறிக்கிறது.
ம்
ஒருவேளை சந்திரனில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த சந்திரன் இந்த நான் சொன்ன நா நாலு விஷயங்களை பஞ்சாயத்து வரலாமே தவிர குடும்ப வாழ்க்கை கெட்டு போகிறதோ அல்லது தொழில் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனையோ வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் ம்
சந்திரனை வச்சு எல்லா எல்லா ஜோசிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா மொத்த லைஃபையுமே கெடுத்துருன்னு சொல்கிறாங்க. அப்படி எதுவும் கெடுக்காது, மன அழுத்தத்தை கொடுக்கும் அவ்வளோதானே தவிர மன அழுத்தத்தையும் ச சந்திரன் ச சந்திரன் மீது சனி வரும்போது எப்பயுமே வந்து ஒரு ஒரு ஓய்வு இல்லாத அல்லது நிதானமான போக்கு, அலைச்சல் திருச்சலாக இருக்கிறது, ஒரு நாலு இடத்துக்கு போகிறது, புதிய வாய்ப்புகளை தேடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்.
ம் ம் ம்
நிறைய பேருக்கு அது பிடிக்காது. வீட்டில் தண்டமாக உட்காந்துருக்கிறது சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு வீட்டுக்கு வெளியே வேலை போய் வேலை போய் பார்க்கறது பிடிக்காதுன்றப்ப அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த ஏழரை சனி எட்டே முக்கால் சனின்றதெல்லாம் குழப்பமாக தவிர பொதுவாக சந்திரன் மீது சனி போகும் பொழுது சில மாற்றங்களை நல்ல மாற்றங்களை தான் கொடுக்கும்.
ம்
ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ வக்ர சனி என்ன ஆயிருக்கு, அங்கேருந்து பன்னெண்டாவது ராசிக்கு வரும்போது பன்னெண்டாவது ராசினாகிய கும்பராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இயக்கப்படலாம்.
ம்
அதாவது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பாதி இருபத் அப்படி இந்த இருபத்தி நாலு முக்கால்வாசி வரும்போது சனி பயிற்சியாகி மீன ராசிக்கு போச்சு.
ம்.
இப்போ என்னன்னா அந்த கும்பராசியில் இத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த இடத்துல இருந்துச்சு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மக்களுக்கு நடந்த பல தகவல்கள் பல நிகழ்வுகள் பாதியில் நின்றுருந்துருக்கும்.
ம்.
நல்லா வந்திருப்பாங்க, குரோத் ஆகி வந்திருப்பாங்க.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு அப்படியே டவுன் ஆயிருப்பாங்க. இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சிக்கு அப்புறமா ஒன்றுமே இல்லாமல் ஆயிருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பாதி பாதி ஆறுது. வீடு ஆரம்பிச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு வரைக்கும் வீடு போயிருக்கும், அதுக்கப்புறம் வீடு கட்ட முடியாமல் போயிருக்கும். வண்டி வாகனங்கள் இது மாதிரி எல்லாமே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு வரைக்கும் நல்லா வந்தது.
ம்.
திடீர்னு டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கும் இல்லைங்களா. அவங்களுக்குலாம் இப்போ திருப்பி வக்ரமான கிரகங்கள் ஒரு பூஸ்ட்டை கொடுக்க போகுது.
ம்.
அப்போ ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் முடியும், இழுத்து முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஆல்ரெடி ராகு கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கு கும்பத்தில். இந்த சனியும் போகும்பொழுது பல அந்த ராகுனுடைய தீமைகளை இந்த சனி சரி செய்யணும்னு வேணா சொல்லலாம்.
ம்.
இப்போ தன்னால் வந்து ஒருவேளை அந்த இடத்துல ராகு இல்லை அப்படின்னா அங்கே சனி வருதுன்னா சும்மா இருந்த சங்கு ஏதோ ஒன்று ஊத போகிறாங்க எவனு ஒருத்தன் புரிஞ்சுக்கலாம். தவிர இப்போ ஆல்ரெடி அங்கே ராகு வந்து அங்கே ஆல்ரெடி பெரிய அளவோட டேமேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ அந்த சனி வந்து பல டேமேஜ்களை பாசிட்டிவான டேமேஜ்களாக மாற்றும்.
ம்.
பாசிட்டிவாக டேமேஜ் இருக்கும், பாசிட்டிவான டேமேஜ்.
ம்.
அப்போ என்னன்னா நானும் எனக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் போட்டி பொறாமைகள், சண்டைகள், கோர்ட்டில் கேஸு, வியாஜியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
இந்த இந்த சனி வக்ரமான சனி எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவுகளை ஏற்படுத்தி ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டை பண்ணி வச்சிரும்.
ம். ம்.
அப்போ என்னன்னா பாசிட்டிவ், அப்போ பாசிட்டிவான ஒரு டேமேஜ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்குமோ எனக்கும் என்னுடைய மூதாதையருக்குமோ எனக்கும் ஒரு நிறுவனத்துக்குமோ ஏதாவது இடையில இருக்கக்கூடிய வ வழக்குகள் வந்து முடிஞ்சு என்னுடைய அந்த அந்த தொடர்புகளை கட்டாயிடலாம் எனக்கு.
ம்.
ஆனால் பணம் வந்து செட்டில் ஆயிரும்ன்ற மாதிரி பார்க்குறப்ப இது போல் எதெல்லாம் செட்டில் ஆகணும், எதெல்லாம் முடிவுக்கு வரணுமோ அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலங்களாக இந்த ஏழு ஏழு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் எப்பயுமே ஒரு கிரகம் வக்ரமானா அஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருக்கும். அப்போ சனி வந்து இப்போ வக்ர நிலையில் இருக்கும்போது இந்த சனி மட்டும் இல்லாமல் குருவும் வக்ர நிலை ப பரிவர்த்தனை, அதுக்கப்புறமா வந்து அதிசாரம்னு சொல்லி குரு இப்போ ஒரு ஆறு மாதம் தான் ஒரு கட்டத்தில் இருக்கும்போது அது பெரிய குழப்பத்துக்குள்ளே மாட்டிக்கும் போது ரெண்டும் சேர்ந்து அதோட ராகுக்கு எதுவும் சேர்ந்து பல இன்னல்களை பல பிரச்சனைகளை முடிச்சு தான் வைக்கப்பதே தவிர இது நெகட்டிவாக எங்கேயும் இல்லை.
ம்.
அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் கிரக பயிற்சிகளை அப்படின்னா எல்லா கிரகங்களையும் புரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரனை மட்டும் வச்சு புரிஞ்சுக்க கூடாது.
ம்.
இப்போ ஜா ஜாதகத்தில் சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, எல்லா கிரகங்களையும் இந்த கிரகங்கள் இயக்கும் பொழுது ஒரு பெரிய அடுத்தடுத்த ஸ்டேஜ். அப்போ சூரியனை அப்போ கும்பராசியில் சூரியன் இருக்குது, அல்லது கும்பத்திலிருந்து ஐந்தாம் ராசியான மீன ராசியிலோ, அதுக்கு ஏழாம் ராசியான சூரிய சிம்ம ராசியிலோ, அதுக்கு ஒன்பதாம் ராசியான துலா ராசியிலே சூரியன் இருக்குன்னா இவருக்கு திடீர்னு வேலைகள் கிடைக்கலாம்.
ம். ம்.
குழந்தை பிறப்பு ரொம்ப நாள் இல்லாதவங்களுக்கு இந்த குழந்தை பிறப்பை கொடுக்கலாம் அந்த சனி வக்கரம். அதே மாதிரி ரொம்ப நாள் தொழில் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்தில் நிறைய தடைகள் இருந்திருக்கும். இப்போ அந்த சனி வக்ரம் வந்து அதில் ஆரம்பிச்சு கொடுக்கலாம்.
ம். ம்.
அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு பயணங்களோ அரசு ஊழியர்களோ அல்லது ஏதாச்சும் அரசியல் லாபங்களோ கிடைக்கலாம். அதுக்கடுத்து இந்த இடத்துல சந்திரன் இருந்தால் பயணங்கள், வீடு வாகனங்கள், வீடு வாகனங்கள் சொத்துக்கள் சேர்க்கிறது, வாகனங்கள் புதிய வாகனங்கள் வாங்குறது நடக்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் தடைபட்ட தடைப்பட்ட பயணங்கள் தொடரலாம்.
இந்த இந்த ராசியில் சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் வர வேண்டிய பணங்கள் வரலாம். குடும்பத்தில் நடந்த சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வரலாம்.
ம்.
இந்த ராசியில் புதன் இருந்தால் லேண்டு, டாக்குமெண்ட்டு, சொத்து விஷயங்கள் முடிவுக்கு வரலாம். ரொம்ப நாள் தடைப்பட்ட கல்வி காதல்கள் முடிவுக்கு வரலாம். இந்த ராசியில் குரு இருந்தால் ரொம்ப அவமானங்கள், அவமான விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரலாம். ரொம்ப வயசானவங்க இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வரலாம்.
ம்.
இந்த ராசியில் சனி இருந்தால் பூர்வீகம் சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரலாம். அப்போ பார்க்குறப்ப இந்த ராகுவும் அங்கே இருக்கக்கூடிய ராகுவும் வக்ரம் பெற்ற சனியும் சேர்ந்திருப்பது சில நன்மைகளை தான் செய்தே தவிர தீமைகளுக்கு இங்கே வாய்ப்புகள் இல்லைன்னு புரிஞ்சுக்க வேண்டியது.
Okay sir. ஆனா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஆபத்துன்ற மாதிரி எல்லாம் நியூஸ் போடுறாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, யாருக்கும் ஆபத்துலாம் கிடையாது. அவங்கவுங்க ஜாதகம் நடக்கும். அப்போ சனி வக்ரமானா யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்ற ரூல்ஸ் இல்லை இல்லைங்களா, அது நடந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கலாம். இப்போ இப்போ ஓ யாராச்சும் ஒருத்தவங்க திடீர்னு போய் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் இவங்க அடிச்சு ஓட்டுவாங்கன்ற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சா அவர் தான் அந்த இன்னைக்கு தான் போட்டிருக்காங்களா அரசு பணியை தொடர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் வர்றது தானே. அது மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது அவரவர் ஜாதகங்களை வைத்து தான் நம்ம முடிவெடுக்கணும்.
ம். ம்.
நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, இந்த ராசிகளுக்கு பலன் சொல்கிறதெல்லாம் வந்து உதவாது.
ம்.
எல்லாருடைய ஜாதகத்துலையும் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களை கோச்சார கிரகங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுது. அவருடைய ஜாதகத்தில் கும்பமோ சிம்மத்துலையோ ஏதாச்சும் கிரகங்கள் இருந்திருக்கலாம். அந்த கிரகங்கள் ராகு கேது பிடிக்குள் மாட்டிருக்கிறதுனால சில துன்பங்களை கொடுத்துருக்கலாமே தவிர பெருசாக போட்டு குழப்பிக்கணும்னு அவசியம் இல்லை.
Okay sir. But இதனால சிம்ம ராசிக்காரர்கள்லாம் இப்போ கொஞ்சம் ஹாப்பியா இருக்க மாதிரி மீம்ஸ் எல்லாம் கூட போடுறாங்க.
ம் ஆமாம் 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 சரி, சனி திருப்பி அங்கே போக போகுது அஞ்சு மாதம் கழிச்சு.
சிம்மத்துக்கு இனிமேல் ஓஹோன்னு இருக்க போகுது, சனி வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் இங்கே சந்தோஷப்படுறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ எதுவும் இல்லை.
ம். ம்.
கிரகங்கள் அது பாட்டுக்கு சஞ்சரிச்சிட்டே இருக்குது. நம்மளுடைய விதி நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து சந்தோஷப்படுறதுக்கு அப்போ இந்த சந்தோஷம் திருப்பி இன்னொரு நாள் முடிய தானே போகுது. இந்த சனி வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஏறத்தானே போகுது. அப்போ இங்கே அப்படிலாம் நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு விதி இருக்கும் இல்லைங்களா, அந்த விதி தான் வந்து இந்த கோச்சார சனி கொடுக்கும்.
ம்.
இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் எதையுமே புதுசாக செய்யாது.
ம்.
இப்போ நான் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்துச்சுன்னா இந்த கோச்சார சனி எனக்கு கோடீஸ்வரன் ஆகும். நான் பிச்சைக்காரன் ஆகணும்னு விதி இருந்தால் இந்த கோச்சார சனி பிச்சைக்காரன் ஆகுமே தவிர கோச்சார சனி என்னுடைய ஜாதகத்தில் கூடிய எல்லா டோட்டல் சிஸ்டத்தையும் மாற்றலாம் மாற்றாது. என்னுடைய விதியை செய்யும்.
ம்.
அப்போ என்னுடைய விதி நல்லா இருந்துச்சுன்னா நான் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, நிம்மதியாக போகலாம். விதி கொஞ்சம் குளறுபடியாக இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக கையாளணும் தவிர மற்றபடி ஒன்றும் அதில் மாற்று கருத்து இல்லை. ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. சிம்பிள். ஒரு கிரகம் பரிவர்த்த ப சஞ்சரிக்கும் பொழுது, கோச்சாரத்தில் பயிற்சியில் சஞ்சரிக்கும் பொழுது அடுத்தடுத்த ராசிகள், அதற்கு வக்கரமாகும் போது அதுக்கு முன்னால் ராசிகள், இதெல்லாம் தூண்டிக்கிட்டு நான் உணர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு காலக்கணி, ஒரு டைம் மிஷின் மாதிரி தான், ஒரு ஒரு கா கடிகாரம் ஓடுறது மாதிரி தான். இதை நினச்சி வருத்தப்படுறதுக்கும் இதுவும் கடந்து போகும் தானே.
ம்.
இது இதுவும் ஒரு மூணு மாதத்தில் கடந்து போயிடும். அது ஒரு பெரிய தொந்தரவாக எடுத்துக்க தேவையில்லை. நம்ம எப்பயுமே ஜோசியத்தில் ஏன் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க அப்படின்னா, அதான் வந்து வருடாந்திர கிரகங்கள்.
ம்.
ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் தொந்தரவு வந்துச்சுன்னா அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான் ஒருத்தன். ஒரு ரெண்டரை வருஷம் தொந்தரவு வந்துச்சுன்னா அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
சனியை வந்து ரொம்ப க பய பயத்தோடு பார்க்குறாங்க. இப்போ இந்த சனி ஒரு மூணு நாலு மாதம் தான் வக்கரமாக இருக்க போகுது.
ம்.
இதுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை, குழப்பத்தை செஞ்சிடாது. பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய செய்யுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இது பெரிய தொந்தரவாக எடுத்துக்க தேவையில்லை.
ம். ஓகே சார். இது முடிஞ்சு அடுத்ததா குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்குது.
ம் ம் இல்லை, அதே தான்.
ஸோ அப்போ என்ன மாதிரியான?
அதுவும் இப்போ குரு வக்கர பயிற்சியுமே வந்து இங்கே வந்துட்டு திருப்பி இதே ச சனியினுடைய சனி இப்போ கும்பத்துக்கு திரிகோணத்துலலாம் அந்த குருவும் ஏறுது.
ம்.
ஆல்ரெடி அங்கே ராகு கேது இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த ராகு கேதுல ஒவ்வொரு வருஷமும் சில குறிப்பிட்ட ஜாதகக்காரங்க மாட்டிக்குவாங்க. அதில் ஏன்னா கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா கிரக சில கிரகங்கள் ராகு கேதுக்குள்ள மாட்டிக்கும், அதனுடைய துன்பங்களை அனுபவிப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த அளவு பாசிட்டிவ் என்னன்னா, ராகு கேது மாட்டின இடத்த அடிக்கடி வந்து சனியும் சனி வக்ரம் குரு வக்ரம் வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டே வருதுன்றதுனால மேக்ஸிமம் பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதான்.
ம்.
உங்கள் ஜாதகத்தில் கடன் கடன் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவு கூட இருந்துச்சுன்னா கடன் வாங்கக்கூடாது.
ம்.
வாங்கி வச்சுட்டு மாட்டிக்கிட்டு சனி மேலையும் குரு மேலையும் பழி போடக்கூடாதுன்ற மாதிரி விதி எப்படியோ விதி நடக்கும். அப்போ ராகு கேது சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல சனி வந்து இப்போ வக்ரமாய் சனி வந்து அதை பாசிட்டிவ் பண்ணுறதுனால இதை நெகட்டிவான ஒரு வக்ரமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
நிச்சயமாங்க சார். சார், இப்போ ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஆன்மா எங்கெங்க எல்லாமோ பயணிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
கருட புராணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
சொர்க்கம் நரகம், நீ நல்லது பண்ணா சொர்க்கத்துக்கு போக, கெட்டது பண்ணா நரகத்துக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
ஸோ நிஜமாவே இந்த சொர்க்கம் நரகம்லாம் உண்மையா? கருட புராணம் உண்மையா சார்?
தெரில. கருட புராணம் எனக்கு நான் படித்ததில்லை. கருட புராணம் அப்படிங்கிறது வந்து இங்கே அதென்ன அங்கே போய் தான் வறுக்கணுமா, இங்கேயே வச்சு வறுத்துடலாம்ல எதையாச்சும்.
அதுதான்.
அதாவதுங்க மனிதன் வாழ்வதற்கு ஒரு ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக எதை ஏதோ சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம்.
வடசட்டில தான் வறுக்கணுமா என்ன? அது மட்டும் இல்லாமல் உடல் அப்படின்றது இருந்தால் தானே இப்போ உங்களுக்கு ஒரு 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 ஏதோ ஒரு உயிரினத்தை வடசட்டியில் போட்டு வறுக்கிறோம்.
ம்.
எதுக்கு எப்படி சுடும்? உடம்பு இருந்தால் சுடும்.
ஆமா.
உடம்பே இல்லையே எதை போட்டு வறுக்கிறது இல்லைங்களா? எதையாச்சும் நான் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அப்போ உடம்போடு இருக்கிறப்ப நான் இப்போ வந்து இப்போ இருக்கிறேன், இப்பயே என் மேலே புழுவையோ இந்த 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 படத்தில் ஒரு படத்தில் அன்னியன் படத்தில் வர மாதிரி என் மேலே புழுவையோ இல்லைன்னா கட்டி வச்சு ஏதாச்சும் எருமையையோ இல்லைன்னா தோலை உரிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்றோ இல்லைன்னா எண்ணெயில் முக்கி எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கோ அந்த அளவுக்கு என்ன ரெடி பண்ணால் இப்பயே என்ன ரெடி பண்ணால் தானே வலிக்கும்.
ம். அந்நியன் படத்துல. ம். ம். ஆமா.
செத்ததுக்கு அப்புறம் என்ன எங்கே எதை வச்சு எதை சுடுவீங்க இல்லைங்களா?
அது மறந்தும் போயிடும் ஆக்சுவலி நரகத்துக்கு போனாலும்.
இல்லைங்க, மறந்து போகிறதுக்கு நான் கேட்குறது செத்ததுக்கு அப்புறம் எதை போட்டு எரிப்பீங்க இல்லைங்களா? ஏதோ ஒன்று சரி அவங்க ஏதோ நம்ப வச்சுக்கிறாங்க. அது வந்து இம்மை மறுமைன்னு சில விஷயங்களை சொல்லப்படுது.
ஆமா. ம்.
வள்ளலாரும் இம்மை மறுமையை சொல்றாரு. இம்மை என்பது இகலோக வாழ்க்கையும் மறுமை என்பது பரலோக வாழ்க்கையும் குறிக்குதுன்னு சொல்றாரு.
ம்.
இப்போ பரலோகம்ன்ற வார்த்தையை அவங்க என்னத்தை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு கான்சியஸ், நம்ம ஒரு நம்ம ஒரு ஒரு ஏதோ ஒரு அனுபவ பொருள்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனுபவ பொருள் ஏதோ ஒரு உயிர் எடுத்தால் தான் அனுபவப்படும், உயிர் எடுக்காருன்னா அனுபவப்படாது.
ம். ம்.
ஓகேங்களா? ஓகே, உயிர் எடுக்காருன்னா அனுபவப்படாது. அப்போ வெறுமனே அது ஒரு உடலை கொடுத்தா தான் அனுபவப்படும். உடல் இல்லாட்டினா எப்படி அனுபவப்படும்?
ம்.
அப்படி அனுபவப்படுறதா இருந்தால் எதுக்கு இந்த உடலை இறைவன் படைக்கணும் இல்லையா?
ஆமா.
அதனால வந்து எல்லா உடல் இருந்தால் தான் அனுபவப்பட முடியுமே தவிர இந்த போனனை தர்ப்பணம் கொடுக்கறது, அவருக்கு எள்ளு கொடுக்கறது, பசிக்கும், பசி வயிறு இருந்தால் தானே பசிக்கும்.
ஆமா.
அதனால் எல்லாத்தையுமே வந்து லாஜிக்காக யோசிக்கணும்.
ம். ம்.
நம்ம லாஜிக்காக யோசிக்காத போது நம்பிக்கை அடிப்படையில் போகிறதுங்கிறது தனி. ஆனால் நம்பிக்கையை தாண்டி இப்போ வந்து என்னென்னா, ஒரு ஒரு பொய் செஞ்சாலோ ஒரு தீமை செஞ்சாலோ அல்லது ஒரு துரோகம் செஞ்சாலோ நம்ம இங்கேயே அனுபவிக்கிறோம் கஷ்டத்தை.
ம்.
இது தொடர்ந்து அடுத்தடுத்த ஜென்மத்தில் வரும்னு சொல்லுங்க. அது வேணா ஏதோ ஒரு மனசுக்கு சரி பண்ணிட்டு நான் தப்பு செய்யாமல் வாழ்வதற்கு ஒன்று இருக்குது. மறுஜென்மம் இருக்கான்றதே நம்மளுக்கு இன்னும் புரியலை.
ஆமா.
இதற்கு முன்னால் இருந்தவங்க, அதாவது நம்பகத்தகுந்த நபர்கள் எல்லாரும் மறுஜென்மத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ வள்ளலாரெல்லாம் மறுஜென்மத்தை பற்றி பேசினாலும் கூட மறுஜென்மத்தை அவர் ஆதரிக்கலை. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுக்கு இதுக்கு மேலே ஜென்மமே த இல்லாமல் நம்ம மாத்தில எதுக்கு மறுஜென்மத்தை பற்றி யோசிக்கிறீங்கிறாரு. அப்போ வள்ளுவர், வள்ளலார் இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த ஜென்மத்தில் வந்து அடுத்த ஜென்மம் போகிறதையே அவங்க வெறுக்கிறாங்கன்றதுனால இது வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு ஒரு மித்தா நம்பப்படுது. நம்ம வந்து ஏதோ ஒரு க நம்மளுடைய ஆன்மா எங்கிருந்தோ வருது, ஆன்மா தனித்து இருக்கும்னு சொல்றார் வள்ளலார்.
ம்.
அப்போ அந்த கரணங்கள் கரணங்கள் எல்லாம் கூட்டமாக இருக்கும், ஆன்மா அதில் தனித்து இருக்கும். இந்த அந்த கரணங்கள் அதை என்ன சொல்றாருன்னா, ஒரு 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 கண் இருக்கு, கண்ணு வந்து அழுகும் இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு துன்பம் வந்தால் அழுகுது. கண் அழுகலை, யார் அழுகுறான்னா இந்த உயிர் உள்ள இருக்கக்கூடிய உயிர் அழுகுது. அப்போ கண் அப்படிங்கிறது வந்து கரணம்.
ம்.
கண் என்பது ஒரு ஒரு கருவி. அப்போ அந்த கருவி எதற்கு அழுகுது? இந்த கருவி அந்த அழுகையினுடைய ஆண் அனுபவ பொருள் யாருன்னா உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்போ நம்ம வந்து இந்த க இந்த இந்த அனுபவ பொருளாகிய உள்ள ஆன்மா வந்து தனித்து தான் இருக்கும். அது வந்து ஒருவேளை இந்த உடம்பு செட் ஆகலை அப்படின்னா, செத்து போனுச்சுன்னா அப்படின்னா இந்த உடம்பை விட்டு வெளியே போயிட்டு அது வேற உடம்பு தேடி தான் நகருமே தவிர உடம்பு இல்லாமல் அது எதுவுமே செய்யவே முடியாது.
முடியாது.
அப்போ அனுபவப்படணும்னா உடம்பு வேணும். அப்போ உடம்பு இல்லாத எதை போய் வறுக்க போறாங்க இல்லைங்களா? காற்றை வெறுங்கரண்டி மட்டும் சட்டிக்குள்ள போட்டு போட்டு எடுப்பார் போல இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஒரு நம்பிக்கை, ஓகேங்களா? இது வந்து கருட புராணம் இது மாதிரி விஷயங்கள் அதுக்குள்ள நான் போக விரும்பல, அது என்னமோ அது மித்தாவே இருக்கட்டும்.
ம். ம்.
ஆனால் வந்து நம்மளுடைய ஆன்மா பயணிக்கும் பொழுது அடுத்த ஆன்மாவுக்கு போகும் பொழுது ஒரு உடல் எடுத்தால்தான் நம்மளால சிந்திக்கவோ பசிக்கவோ சாப்பிடவோ எரிக்கவோ புதைக்கவோ நம்மளால முடியும். அது வரைக்கும் நம்மளுடைய ஆன்மாவை எதுவுமே செய்ய முடியாதுன்றதுனால இது பயணப்படுதா அப்படின்னா வள்ளலார் என்ன சொல்றாரு, பயணப்படுது.
ம்.
எல்லா எல்லாருமே சொல்றாங்க இது வந்து நீங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இது அடுத்த உடல் எடுக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணாலும் இப்போ உதாரணத்துக்கு இந்த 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 டேபிளை நான் நகர்த்தி வைக்கணும்னா இந்த கை வேணும்.
ஆமா.
இந்த டேபிள் வெறுமனே நகருதுன்னா என்ன அர்த்தம்? அது நகருமானா நகராது.
நகராது.
அப்படி நகர்ந்தா அது வந்து இயற்கை விதிகளுக்கு மாறானது.
மாறாது.
அப்படி இயற்கை விதிகளுக்கு மாறான எதையும் யாராலும் செய்யவே முடியாது.
முடியாது.
ஆண்டவனை விட நம்மளுக்கு பேய் மேல நம்பிக்கை இருக்குது. எங்கள் வீட்டுக்கு நைட்டு பேய் வந்துச்சுன்னு சொன்னால் நம்புவாங்க, எங்கள் வீட்டுக்கு ச நைட்டு சாமி வந்தாலும் நம்ப மாட்டாங்க.
ஆமா. நம்ப மாட்டாங்க.
அதனால மக்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை வச்சு இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக யாராச்சும் சொல்லியிருக்கலாமே தவிர ஆன்மாவுக்கு பயணப்படுதானா கண்டிப்பாக பயணப்படுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து அடுத்தடுத்து கண்மத்தை ஒழித்து ஆணவ மலத்தை அழித்து இறைவனோட இரண்டரை கலப்பதற்காக இந்த ஆன்மா படைக்கப்பட்டதுன்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க.
ம்.
அது எதுக்குன்னு தெரியல. ஏன்னா இறைவன் என்ன யாருன்னே நம்மளுக்கு இன்னும் தெரியல இல்லைங்களா?
தெரியல.
நம்ம நம்ம எதற்காக இங்கே பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம், எதற்காக செத்து போகிறோம், கூட்டம் கூட்டமாக ஏன் வரோங்க, கூட்டம் கூட்டமாக மடிஞ்சு போயிடுறோம்.
ம்.
ஆயிரம் நூற்றாண்டு வருஷமாக கோடிக்கணக்கான வருடங்களாக மனித இனம் வாழ்ந்துகிட்டே இருக்கு, உயிரினங்கள் வாழுது, என்னத்தை சாதிக்குதுன்னு யாருக்கும் தெரியல.
தெரியல.
ஆனால் இதுக்குள்ள ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் என்னன்னா, இந்த உடல், இந்த உயிரும், இந்த உயிரினம் கடைசி உயிரினம் வரைக்கும் கடவுளாகும் வரை இந்த பிரபஞ்சம் இருக்கும், இயங்கி இயங்கி உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த அனுபவத்துக்காக வரமே தவிர நம்ம வந்து பேய் ஆகிறதுக்கு வரல.
ம்.
அப்போ ஆன்மா வந்து ஒரு ஒரு உயிர் இருக்கிற வரைக்கும் பேய் அப்படின்னா அந்த ஆன்மா நம்மளுக்குள்ளே ஏறுற வரைக்கும் நம்ம பேயாக தான் இருந்தோம் இல்லையா? நம்மளும் பேய் தானே இல்லைங்களா?
ஆமா.
அதனால எதுவுமே மாற்றுறதுக்கு இல்லை. கருட புராணம் உங்களை போட்டு எரிக்கிறதுக்குலாம் ஆள்லாம் யாரும் இல்லை. இப்போ இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, ஒரு அப்பா அம்மா இருக்கிறாரு, கூடயே இருக்கிறாரு, அவர் நம்மளுக்கு நல்லது பண்ணுறாரு.
ம்.
நாளைக்கு இருந்து அவர் செத்து போயிட்டாருன்னா அவருடைய நினைவுகள் என்னாச்சு, அவர் என்ன ஆனார், அவர் எப்படி போனாருன்ற கவலைகள் நமக்கு இருக்கும்போது அந்த விஷயத்திலிருந்து மக்களை தெளிவுபடுத்துறதுக்காக ஒரு சடங்குகள் வச்சு இவர் அந்த அடுத்த ஜென்மம் போயிடுவார், பயப்படாதீங்க, இதுக்கப்புறமா அவர் இன்னும் நல்லாயிருவார் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கதைகளை சொல்லி குழப்பிக்கலாமே தவிர இந்த ஜென்ம கதைகளை உண்மையான நம்மளுக்கு தெரியல.
ம்.
அனுபவப்படும் வரை இந்த நம்பிக்கையாக தான் இருக்கே தவிர இதை அனுபவப்பட்டு யாரும் சொல்ல. இதுக்கு மேலே நிறைய பேர் மென்டலி டிஸ்டர்ப் ஆனவங்க வந்து பேய் வருது, பிசாசு வருது, எனக்குள்ள உள்ள இருந்து பேசுது அப்படின்னு சொல்றதுனால அதை நம்ம வந்து மனநோயாளியாக தான் எடுத்துக்கணுமே தவிர அதை வந்து நம்பிக்கையாகவோ இல்லைனா லாஜிக்காகவோ எடுக்க தேவையில்லை.
ஆமா. ம். ம்.
லாஜிக்கலாக பேசுறது அப்படிங்கிறது வந்து இந்த உயிர் படைக்கப்பட்டதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து என்னன்னா ஒரு ஒரு நரக வேதனை அப்படின்னு சொல்லி கே கேள்விப்படுறோம் இல்லைங்களா?
ஆமா.
என்னடா வாழ்க்கை நரக வேதனையாக இருக்குது, ஒரு ஒரு கடனை வாங்கி வச்சுட்டு நான் படுற வேதனை, ஆ குடு குடும்பத்தில் யாருமே இல்லை, எல்லாம் தனிமையாகிட்டோம், அனாதை ஆகிட்டோம், இதுக்கு செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி வேதனைகளை கூட இவங்க நரக வேதனைன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது மாதிரி ஒரு ஜென்மம் கூட அடுத்த ஜென்மமாக வரலான்னு சொல்லியிருக்கலாமே தவிர இதுக்குன்னு ஒரு ஆள் தனியாக டீம் போட்டு அது ஒரு பெரிய க கேட்லாம் போட்டு உள்ளே கூட்டு போய் வடை சட்டி தனியாக வச்சு பேரெல்லாம் எழுதி வரிசை எழுதி பேரெல்லாம் தூக்கி போடுவாங்கன்றது நம்மளுடைய கற்பனையை தவிர இது மாதிரி இன்னொரு நரக வா வேதனையான ஒரு வாழ்க்கைகள் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்காக அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கலாம்.
ம்.
அப்போ அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கணுன்றதை இப்பயே நான் எதுக்கு பயந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, ஒருவேளை நான் இப்போ வந்து நான் வந்து என்னுடைய குழந்தை இருக்கு இல்லைங்களா, என்னுடைய குழந்தைய வந்து என்னுடைய எனக்கு குழந்தைக்கு அடிபட்டு எனக்கு என்ன ஆகாது, வலிக்காது, வலிக்காது இல்லைங்களா, வலிக்காது.
குழந்தைக்கு அடிபட்டா நமக்கு வலிக்காது.
ஆனாலும் கூட நம்மளுக்கு தானாடா விட்டாலும் தசையாடுன்ற மாதிரி, அப்போ குழந்தைக்கு இப்போ அடிபடுறதையே நம்ம பயப்படும் பொழுது நம்மளுக்கே நம்மளே அடுத்த ஜென்மத்தில் இருக்க போகிறோம் அப்படின்றப்ப நம்மளுடைய லைஃப்பை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சொல்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தீங்கு இல்லாமல் வாழ்வது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கப்ப எல்லாத்தையும் கலந்து இதுக்கு ஒரு கதை வச்சு சொல்லிக்கிறாங்க. இது வந்து என்ன மைண்ட் செட்டில் அவங்க சொன்னாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்னொன்று அவங்க எந்த காலத்தில் எந்த மக்கள்கிட்ட சொன்னாங்கன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ நம்மளுக்கு புரியறதுக்காக ஏதோ கதைகள் சொல்லப்பட்டிருக்கலான்றதுனால இந்த ஆன்மா பயணப்படும், பயணிக்கிறப்ப பசிக்கும், நம்ம இங்கிருந்து எள்ளு உருண்டை தர்ப்பணம் பண்ணோம்னா அங்கே போய் சேரும்.
அதுக்காக தான் அந்த இறுதி சடங்குகள்லாம் அதுக்காக தான் பண்றாங்க பாத்தீங்கன்னா.
இறுதி சடங்குகள் வந்துங்க நம்ம அவர் இத்தனை வருஷமா நம்மளுக்காக வாழ்ந்துருக்காருல்ல, எல்லாத்தையும் விட்டு எல்லாத்தையும் இழந்து நமக்காக ஒரு ஜீவன் வாழ்ந்துருக்கு.
ம். ம். ம்.
அந்த ஜீவனுக்கு ஒரு மரி மரியாதை செலுத்தணும். அந்த மரியாதை செலுத்தினா எனக்கும் மரியாதை வரும்.
ம்.
அப்போ இந்த சொசைட்டி வந்து அதை இப்போ அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது,
ம்.
ஏன் அப்போ அதுக்குன்னு ஒரு சடங்குகள் வச்சு அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தி இத்தனை நூற்றாண்டுகள்.
ம்.
இப்போ ஒன்று ஒரு ஒரு சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு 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 இருபது வருஷம் ஒரு பத்து வருஷம் ஒரு வாஷிங் மிஷின் இருந்தாலும் அதை தூக்கி போட மனசு வராது. நம்மளுக்காகவே ஒரு ஜீவன் வாழ்ந்துக்கிறான் அந்த ஆள். அந்த ஆள் செத்து போயிட்டான், அவனை தூக்கி ஏற கட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சடங்குகள் செஞ்சு அவனுக்கு மரியாதை செஞ்சு ஏற கட்டுறமே தவிர நம்ம செய்கிற சடங்குகளுக்காக அவங்க யாரும் எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம நம்ம செய்கிற சடங்குகள் அவங்க போய் சேராது.
ம்.
அவங்க இறந்துட்டாங்க இல்லைங்களா? ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாரு, வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, திருமூலர் என்ன சொல்கிறாங்க, மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, இறந்த உடலுக்குள்ள உயிர்கள், அதாவது உயிர் மட்டும்தான் வெளியே போயிருக்கு, அந்த உயிருக்கு அப்புறமா இன்னும் ப்ராசஸ் அதுக்குள்ள உடம்புக்குள்ள இருக்குது.
ம்.
அதனால வந்து புதைச்சிருங்க, எரிக்காதீங்க. சமாதி வலியுறுத்துதல்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பாட்டு பாடுறாங்க.
ம்.
சமாதி அதை வந்து எரிக்காதீங்க, ஏன்னா அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அதுக்குள்ள நீங்கள் வந்து உயிர் ஒர்க் பண்ணாமல் இடக்க இருக்கிறது தான் உயிர் போச்சுன்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் இன்னும் அந்த உடல் வந்து இன்னும் ப்ராசஸிங்கில் இருக்குது, அதை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு தான் வந்து அந்த அந்த வெயிட் பண்ணுறதுக்காக அந்த உடலை அடக்கம் செய்வதற்கான விஷயத்தை தான் சடங்கு சமாதின்னு சொல்கிறோம். அதை சமூகத்துக்கு சொல்லி அதை அதை ப்ராசஸ் பண்ணுங்க. எவனும் அறுத்து கிறுத்து தின்ற போகிறான் முந்தைய காலத்துலன்றதுனால அதை ஏதாச்சும் ஒரு சடங்குகள் பண்ணி புதைச்சிருங்கன்றதுக்காக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த போர்கள் நடக்கும்போது புதைக்க முடியாமல் மொத்தமாக போட்டு எரிச்சிருக்கலாம்.
ம்.
அதுவே தொடர்ச்சியாக நம்மளுடைய இதாகவே வந்து சிதிலமூட்டுதல் அதெல்லாம் வந்து வந்திருக்கலாமே தவிர இது வந்து இது ஒரு பெரிய நீண்ட விஷயத்துல நீங்கள் இன்னும் ஆழமாக படித்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஆனால் இது ஆன்மாக்களை பற்றி படித்து புரிஞ்சுக்க முடியாது, அனுபவ பொருள் தான். இப்போ நம்ம வேற யாராவது சொல்கிறது தான் நம்பணுன்றப்ப ஆன்மா பயணித்து கொண்டே இருக்கும், அது ஒரு எல்லை வரைக்கும் பயணிக்கும். ஒரு வாழ்க்கையை இதற்கு அடுத்து வாழ்வார் அப்படின்றதுக்காக அவங்க சொல்லிக்கலாமே தவிர முகமதியத்தில் ஜென்மங்கள் கிடையாது.
ம்.
இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையை பின்னால் வந்து ஒரு பெரிய மைதானத்தில் அல்லா நிப்பாட்டி நம்மள்ட்ட கேள்வி வைப்பார், அந்த கேள்விகளை நம்ம பதில் சொல்லணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்மை மறுமைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு இதுலையுமே வந்து இது மாதிரி நம்பிக்கைகள் இருக்குது. இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஏன்னா இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம எல்லா தண்டமானமும் போடுவோம் இல்லைங்களா?
ஆமா.
இருக்கிற இடத்துல எவனையும் வாழ விட மாட்டோம், எல்லாத்தையும் நாசமாக்கிறோன்றதுனால இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கை இதை விட புனிதமாக இருக்கும். இந்த இது வந்து ஒரு புனிதத்தை நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிருக்கிறதுனால இந்த நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும்ன்றதுனால இந்த கருட புராணம் அது மாதிரி இதை தொடர்ந்து வரக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து வருதே தவிர இது வந்து உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒழுக்கமாக இருக்கிறது எவன் சொல்லியாச்சும் இருக்கலாம்ல, அது மாதிரி இருந்துக்கலாம். தவிர இந்த ஆன்மாவினுடைய பயணங்கள் தொடரும் அப்படிங்கிறது தான் நான் படித்த வரைக்கும். நான் அனுபவப்படலாம் இல்லை, யாருமே அனுபவப்படலை அந்த ஆன்மாவை பற்றி.
ம்.
படித்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், நான் குருகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இவ்வளோதான் சொல்லிக்காங்க. வேற இதில் ஒன்றும் புதை பொருள்கள் எதுவும் இல்லை.
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே சார், இதை தாண்டி கடவுள் நம்பிக்கை அப்படின்னு வரும்போது மனுஷனோட உடம்புல கடவுள் இறங்கி ஆடுற விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது
ம் அப்போ கடவுள் இத்தனை நாள் எங்கே இருந்தார்? வெளியே இருந்தாரா? இப்போ வீட்டில் குளிக்கிறப்ப யாருக்கா சாமி வருதா? பாத்ரூம் போகிறப்ப சாமி வருதானா?
வராது.
வராது. ஒரு பத்து பேர் கூடுறப்ப சாமி வரும். இந்த இறைவனுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய பொருள் நம்ம இறைவனாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படக்கூடியதற்காக இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
சொசைட்டிக்குள்ள வாழணும் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சொசைட்டினுடைய சிஸ்டத்தில் முன்னால் இருந்தவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு ஃபாலோ பண்ணலாமே தவிர இதை போட்டு ரொம்ப பெருசாக இப்போ வந்து நம்ம நம்ம வந்து இப்போ சட்டை போட்டிருக்கேன், இந்த சட்டையை யார் எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தது அப்படின்னா எனக்கு முன்னோர்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி என்னோட வாழ்க்கை எல்லாத்தையும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஆறு பட்டன் வைக்கிறான், ஏழு பட்டன் வைக்கிறான், இது வரைக்கும் காரணம் தெரியல. ஆனால் எல்லா பேரும் ஒரே மாதிரி தான் எண்ணி எண்ணி தான் வைக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.